நம்ம digital creator pranesh அவர்கள் செய்த செயல் தான் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய ஓரியன் மாலுக்கு போகிறாரு. இங்கே ஓரியன் மால் முன்னாடி வந்து ஒரு சின்ன பையன் வந்து பேனாலாம் வித்துட்ருக்கா. அப்படி அந்த பையனை பற்றி விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது தெரியுது அவருக்கு வந்து அப்பா இல்லை, அவர் வந்து இந்த பேனா விற்று தான் வந்து வருமானம் ஈட்டுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. டெய்லி 100லேருந்து 150 வரைக்கும் இதில் வருமானம் கிடைக்குதுன்னு அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. கேட்கும்போது அந்த பையன் வந்து எனக்கு ட்ரெஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே அவனை அழைச்சிட்டு வந்து அவர் இந்த ஓரியன் மால்குள்ளே போகிறாரு. இத்தனை நாள் இந்த மால் முன்னாடியே இருந்து தான் பேனா விற்றாலும் கூட இது வரைக்கும் ஒரு தடவை கூட அந்த அந்த பையன் வந்து ஓரியன் மால்குள்ளே போனதில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த பையன் ரொம்ப ஆசைப்பட்டு வந்து டிஷர்ட்ஸு, அப்புறம் வந்து ஷூஸு, பெல்ட்டு இதெல்லாமே வாங்கிக்கிறான். இதெல்லாமே அவர் வாங்கி கொடுத்து பணம் பே பண்ணிட்டு வெளியில் வந்து அவனுக்கு வந்து ஒரு பணமும் ஒரு 500 ருபீஸ் வந்து தராரு. அதுக்கப்புறமா இது சம்மந்தமாக வந்து பிரனேஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, first time he is entering the mall and happiness is in his face was priceless. அதாவது அவனுடைய முகத்தில் பார்த்த சந்தோஷம் வந்து விலை மதிப்பற்றது அப்படின்னு சொல்கிறாரு.